சூரியகாந்தம் முன்கதை சுருக்கம். விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளைவாதத்தால் கால்களையும் இழந்து தன் தந்தையினால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படுகின்றாள். அங்கு தன் தாயின் சகோதரி காந்திமதியினால் அருணோதய ஆசிரமத்தில் சேர்க்கப்பட்டு படிக்கின்றாள். சிற்றன்னையால் கொடுமைப்படுத்தப்படும் அண்ணன் மகன் தியாகராஜனையும் வளர்த்து ஆளாக்குகின்றாள் காந்திமதி. இருபது வருடங்களுக்கு பிறகு தமயந்தி ஒரு நல்ல உபாத்தியாயினியாகவும் தியாகராஜன் ஒரு பென்சில் கம்பெனி உரிமையாளராகவும் ஆகின்றனர். இருவரும் மனம் ஒப்பி விவாகம் முடிக்க வேண்டும் என்று இருக்கும் சூழ்நிலையில் மாயாவின் அன்பு குறுக்கிட தியாகராஜன் தடமாறுகின்றான். தியாகராஜனோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் காந்திமதி சூரியகாந்தத்திற்கு சென்று அங்கிருந்து தேசாந்திரம் புறப்படுகின்றாள். சிற்றன்னையான அமிர்தமும் அவர்களுடைய இரண்டு பெண்களும் தியாகராஜனுடன் கூடவே இருக்கையில் மோகனாவிற்கு திருமணம் நடக்கின்றது. விஜயா மனோகரன் மீது கொண்ட அன்பினால் திருமணம் செய்ய மறுக்கின்றாள். மாயாவின் மீது ஏற்பட்ட அன்பினால் மனோகரன் கொலைக்கேசில் மாட்டிவிடுகின்றான். மனோகரனை காப்பாற்ற விஜயா முயற்சிக்கின்றாள். அவர்களது மாமாவான நமச்சிவாயம் அடிநாளிலிருந்து அவர்களுக்கு பல தொல்லைகளை கொடுத்து வந்தவன் தற்போது குஷ்ட நோயினால் அவதிப்படுகின்றான். இனி
தனது படுக்கையடியில் தலையணையின் கீழ் வைத்திருந்த தங்கச் சங்கிலி கொத்தை துளாவி எடுத்த காந்திமதி தன் அருகே வீற்றிருந்த தமயந்தியின் கரத்திலே அதை வைத்து, தமா, என் கண்ணே, உனக்கு கல்யாணத்திற்கு பரிசாக கொடுக்க நான் தயாரித்து வைத்திருந்தது. யாரை நீ மணந்து கொண்டாலும் என் மனப்பூர்வமான ஆசி உனக்கு என்றும் உண்டு. என் ஊனக்கண்களால் உன்னை அன்று காண கொடுத்து வைக்காவிட்டாலும் என் ஆத்மாவாவது அதைக் கண்டு ஆனந்தப்படும் என்று கூறி தழுவிக்கொண்டாள். தமயந்தியின் கண்களில் இருந்து பெருகிய கண்ணீர் அவளது கரங்களை நனைத்தன. இந்த சம்பவத்திற்கு பிறகு காந்திமதி மிகவும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் காணப்பட்டாள். அவளது முகத்திலே தனியானதொரு பிரகாசமும் பேச்சிலே உற்சாகமும் காணப்பட்டன. அணையும் விளக்கு முடிவிலே மிகவும் பிரகாசமாக எரிந்துவிட்டு அணைந்துவிடும் என்பார்கள். அதே போன்று வானுலக வாழ்வை நோக்கி போய்க் கொண்டிருந்த காந்திமதி தனது கடைசி நாட்களில் மிகவும் தெளிவுடன் காணப்பட்டாள். அமிர்தமும் விஜயாவும் முதலியாரின் கடிதத்தைக் கண்டு அங்கு வந்திருந்தனர். காந்திமதியின் பேச்சுக்களையும் அவள் முகத்தில் காணப்பட்ட கலையையும் கண்டு இனி அவள் பிழைத்து விடுவாள் என்றே அமிர்தம் நம்பினாள். அன்று சாயங்காலம் சூரியன் அஸ்தமிக்கும் தருவாயில் வழக்கம்போல் தமயந்தி குத்துவிளக்கை நன்றாக துடைத்து திரியிட்டு எண்ணெய் வார்த்து கூடத்திலே ஏற்றி வைத்தாள். சற்று தொலைவில் உட்கார்ந்திருந்த விஜயாவை காந்திமதி ஜாடை செய்து அருகில் அழைத்து தோத்திர புத்தகத்தை எடுத்து வந்து படி, கேட்கிறேன் என்றாள். விஜயா புத்தகத்தை எடுத்து வந்து திறந்து, பாரொருவாய பிறப்பற வேண்டும், பக்திமையும் பெற வேண்டும், சீரொருவாய சிவபெருமானே, செங்கமல மலர் போல் லாளருவாய வெண்ணாரமுதே, யுன்னடியவர் தெகை நடுவே யோருருவாய நின்றவரும் காட்டி என்னையும் உய்யக் கொண்டருளே என்ற பாடலை இனிய குரலில் வாசித்தாள். சுற்றத்தார்கள் தன்னை சூழ்ந்திருக்க பாடலின் இனிமை காதுகளில் ஒலிக்க அமைதியும் ஆனந்தமும் நிரம்ப பெற்றவளாக காந்திமதி தன் இரு கண்களையும் மூடிக்கொண்டு வானுலக வாழ்க்கைக்கு பிரயாணமானாள். திடுக்கிட்டு நிமிர்ந்த தமயந்தி பெரியம்மா என்று கூவிவிட்டாள். அதை கண்ணுற்ற சம்பந்த முதலியார் விரைவாக எழுந்த அருகில் வந்து, குழந்தைகளே, ஒருவரும் அழக்கூடாது. காந்திமதி இவ்வுலகினின்று போய்விட்டதை குறித்து நீங்கள் அழுவது அவளது மறைவை அவமதிப்பது போலாகும். தமயந்தி, கண்ணீரை துடைத்துக்கொள், உற்று கவனி, என்ன கேட்கிறது என்று உணர்வாய் என்று மிகவும் உணர்ச்சியுடன் அதட்டலாக கூறினார். தமயந்தியும் மற்ற அனைவரும் அவர் சொற்படியே உற்று கவனித்தனர். அந்திக்காற்றிலே மிதந்து கொண்டு வந்து கொண்டிருந்த கோயிலின் ஆலாட்ச மணி ஓசை ஓம் ஓம் என்று இனிமையாக ஒலித்து கொண்டிருந்தது. வானுலகத்தின் பொற்கதவுகளை காந்திமதிக்காக தேவர்கள் திறந்தார்கள் போன்ற ஓர் உணர்ச்சி எல்லோர் உள்ளத்திலும் அது சமயம் ஏற்படவே அனைவரும் மெய்சிலிர்த்து அவளது சாந்தமான முகத்தை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். அத்தியாயம் நாற்பத்தி ஆறு. சில வருஷங்களுக்கு முன் தியாகராஜன் வியாபாரத்துறையிலே தனக்கு மிகவும் பழக்கப்பட்டிருந்த ஒருவர் வீட்டில் ஏற்பட்ட மரணச் சடங்கிலே கலந்து கொள்ள நேர்ந்தது. சவத்தின் மீது வீசிய துர்நாற்றத்தை மறைக்க அந்த வீட்டவர்கள் அறைக்குள் ஒரு பெரும் கத்தை ஊதுபத்தியை புகைக்க விட்டிருந்தார்கள். தான் படித்த பள்ளிக்கூடத்தை திரும்ப பார்வையிட விரும்பிய மாணவனைப் போல் பதற்றத்துடன் காரில் நின்று இறங்கிய தியாகராஜன் மாயாவின் அழகிய பங்களாவிற்குள் தயக்கத்துடன் நுழைந்தான். ஹாலில் நின்று குளுமையாக வீசிய காற்றில் மிதந்து வந்த நறுமணம் நாசியிற்பட்டதும் அவனுக்கு சட்டென அந்த பிண அறையின் ஞாபகம்தான் வந்தது. ஹாலில் நின்று குளுமையாக வீசிய காற்றில் மிதந்து வந்த நறுமணம் நாசியிற்பட்டதும் அவனுக்கு சட்டென அந்த பிண அறையின் ஞாபகம்தான் வந்தது. அருவருப்புடன் முகத்தை சுளுக்கிக் கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். ஜன்னல் அருகே மேஜையொன்றில் படமிரித்து தலை நிமிர்ந்து நின்ற வெள்ளை சர்ப்பம் தன் வாயினின்று கக்குவதைப் போன்று ஊதுபத்தி புகை மண்டலத்தை எழுப்பிக் கொண்டிருந்தது. சாவின் நினைவுறுத்திய இதே நறுமணத்தை ஒரு காலத்தில் அவன் தெய்வீக மணம் என்று அழைத்தது உடனடியாக ஞாபகம் வரவே ஒரு கணம் அவன் உடல் சிலிர்த்து போனான். நமது அன்பை போல் இது தெய்வீகமானது என்று தொடர்ந்தால் போல் மாயா கூறிய கேலி மொழிகள் அவனது சிந்தனையில் கூட எழவே தியாகராஜன் கைக்குட்டையை எடுத்து நெற்றி மீது ஆறாக வழிந்தோடிய வியர்வையை துடைத்து கொண்டான். தான் வந்திருப்பதை அறிவிக்க எண்ணியவனாக தொண்டையை லேசாக கனைத்துவிட்டு இருமுறை இருமினான். பூஜை அறையினின்று திரையை விலக்கிக் கொண்டு எட்டி பார்த்தாள் சுபத்திரா அம்மாள். வியப்பினால் அவளது விழிகள் கீழே தெரித்துவிடும் போல் குத்திட்டு நின்றன. எதிர்பாராத அவனது வரவு அவளது கைகளை பதறச் செய்தது. வாருங்கள், உட்காருங்கள் என்று வாய்க்குளறி வரவேற்றுவிட்டு மாயா என்று பின்கட்டை நோக்கி உரத்து குரல் கொடுத்தாள். பகல் முழுவதும் நன்றாக தூங்கிவிட்டு சோம்பலுடன் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்த மாயா தாயாரின் அபயக்குரல் கேட்டதும் அப்படியே எழுந்து வந்துவிட்டாள்.
உட்கார மனமற்றவன் போல் தனது கழுத்துப்பட்டையை நெருடிக்கொண்டு நின்று கொண்டிருந்த தியாகராஜனை கண்டதும் அவள் திடுக்கிட்டு போய்விட்டாள். ஓ, நீங்களா என்று மெல்லிய குரலில் வினவிவிட்டு வாராது நெற்றி மீது புரண்டு கொண்டிருந்த தனது கூந்தலை இடதுகரத்தால் ஒதுக்கி கொண்டாள். சாயம் போன கிழிந்த ஜார்ஜெட் சேலையும் தூக்க கலக்கத்தில் சோபை இழந்த முகப்பூச்சு இல்லாத முகமாகவும் மிகவும் அலங்கோலமான நிலையில் தன் காதலனை சந்திக்க நேர்ந்ததே என்ற அவமானத்தில் அவளது முகம் சிவந்து போய் இருந்தது. உன்னை பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்தேன் என்று ஆரம்பித்த தியாகராஜன் அவளை அலட்சியமாக ஏற இறங்க உற்று கவனித்தான். அவனது பேச்சு பார்வை எல்லாமே வழக்கத்திற்கு மாறாக இருந்ததை சட்டென உணர்ந்த மாயா கோபத்துடன் கீழுதட்டை பற்களால் கடித்து கொண்டாள். அவன் என்ன பேசப் போகிறான் என்று முன்னதாகவே ஊகித்து கொண்டது போல் உணர்ச்சி வேகத்தில் அவளது ஒரு நெஞ்சு படபடத்தது. தனது மன எழுச்சிகளை சாமர்த்தியமாக அடக்கிக் கொண்டு மிடுக்காக ஹாலுக்குள் வந்து ஆசனம் ஒன்றில் அமர்ந்து கொண்டாள். நீண்ட நேரம் பேசி உனது பொழுதை நான் வீணாக்க விரும்பவில்லை, அதனால் என்று பூர்வ பீடிகையுடன் ஆரம்பித்தான் தியாகராஜன். உட்கார்ந்து கொண்டு பேசலாம், நிற்க வேண்டும் என்று நிர்பந்தமில்லையே என்று எரிச்சலும் குரோதமும் மேலோங்கிய குரலில் வினவிய மாயா இடுங்கிய இமைகளால் அவனை வெட்டி விடுகிறவள் போல் வெறித்து பார்த்தாள். அவளை கண்டதும் வழக்கமாக தியாகராஜனிடம் ஏற்படும் அந்த மகிழ்ச்சியோ உற்சாகமோ சிறிதும் அன்று அவளிடம் காணப்படவில்லை. வர்த்தக துறையிலே சமமாக சந்திக்க நேர்ந்த ஒரு வியாபாரியிடம் பேசுவது போல மிகவும் நிர்தாட்சண்யமான குரலில், எனது அத்தை காலமாகி விட்டதனால் உடனே உன்னை வந்து சந்திக்க முடியாது போயிற்று என்று கூறிவிட்டு எதிரே ஒரு ஆசனத்தில் அமர்ந்து கொண்டான். தன்பால் அவனுக்கு ஏற்பட்டிருந்த அலட்சிய மனோபாவத்தை மாயாவால் தாள முடியவில்லை. ஆத்திரத்தில் அவளது உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவும் துடியாக துடித்தது. வருகிறேன் என்று தந்தி அடித்துவிட்டு உடனே வராது போனதற்கு ஏதோ காரணம் இருந்திருக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டேன். உங்கள் அத்தையின் மறைவை பற்றி பத்திரிகையில் படித்துவிட்டு உடனே உங்களுக்கு நான் அனுதாப கடிதம் ஒன்று எழுதியிருந்தேனே என்றாள் மிகவும் ஏளனமாக. கிடைத்தது, மெத்த வந்தனம் என்று பதிலளித்த தியாகராஜன் தொடர்ந்தாற்போல், உன்னிடம் நான் இங்கே பேச வந்த விஷயம் மிகவும் முக்கியமானது. உனக்கு தெரிவிக்க வேண்டியது எனது கடமையாதலால் நான் இங்கே வந்தேன் என்றான். கோபத்தினால் சிவந்து போன தன் அழகிய விழிகளை உருட்டி மாயா அவனை எரித்து விடுகிறவள் போல் உறுத்து பார்த்தாள். நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள் என்று எனக்கு தெரியும். தந்தி அடித்த பின்பு எப்பொழுது வரவில்லையோ அப்பொழுதே எனக்கு உண்மை விளங்கிவிட்டது. என் அத்தையின் கடைசி வேண்டுகோளை தட்ட முடியவில்லை, அதனால் நான் தமயந்தியை மணந்து கொள்ளப் போகிறேன் என்று தானே சொல்ல வந்தீர்கள். இப்படி நடக்கும் என்று எனக்கு முன்னமேயே தெரியும். கிளப்பினம் வீட்டை விட்டு போனதைக் கண்டு நீங்கள் கலங்கிய உடனேயே எனக்கு நீர் ஆண்மையற்ற பெரும் கோழை என்பது தெரிந்துதான் இருந்தது. கடமையாம் கடமை. அந்த நொண்டிச்சனியனை மணந்து கொள்ளப் போவதை என்னிடம் தெரிவிக்காவிட்டால் உமது கடமை காற்றிலே பறந்து விடுமா என்று படபடவென்ற ஆத்திரத்துடன் இரைந்து கத்தினாள். முகம் சிவக்க கண்களில் நீர் பெருக மூச்சு தடுமாற சோபாவில் சாய்ந்து கொண்டாள்.
இருந்த இடத்தை விட்டு சிறிதும் அசையாத தியாகராஜன், மாயா, என் அன்புக்கு உகந்த அவர்களை இவ்வாறு கண்டபடி பேசினால் நீ அதன் பயனை பிறகு அனுபவிக்க நேரும். ஜாக்கிரதை. நான் உன்னிடம் பேச வந்த விஷயம் என் திருமணத்தை பற்றியதல்ல, உன்னை பற்றியதாகும். ஆத்திரப்படாமல் கவனமாக கேள் என்று பதிலுக்கு அவன் அதட்டினான். உனக்கு பணம் ஏதாவது வேண்டியிருந்தால் கேள், கொடுத்து விடுகிறேன் என்று ஆறுதல் கூற வந்திருக்கிறீர்கள். உயிருக்கு மேலாக நேசிக்கும் பெண்களை முடிவில் உதறி எறிந்து விடுவது உங்களை போன்ற உல்லாச பிரம்மச்சாரிகளின் வழக்கம்தானே? உங்கள் செய்கையைக் கண்டு நான் ஆச்சரியப்படவே இல்லை. உங்கள் பேச்சை நம்பி ஏமாந்து போனேனே என்று என் மீதுதான் எனக்கு கோபம் ஏற்படுகிறது. நயவஞ்சக பாவி, இன்னும் பேசுவதற்கு என்ன இருக்கிறது? எழுந்து போய்விடுங்கள் இங்கிருந்து என்று புண்பட்ட பெண் புலி போல் சீற்றத்துடன் கூக்குரலிட்டாள் மாயா. அவளது கண்ணீரையும் ஆர்ப்பாட்டத்தையும் கண்டு தியாகராஜன் சிறிதும் அஞ்சவில்லை. மிகவும் அமைதியான குரலில், நீ அதிகம் உபசரித்து வேண்டினாலும் நான் இங்கே அரைக்கணம் கூட நிற்கப் போவதில்லை. சஞ்சீவி கொலைகேசில் தண்டிக்கப்பட்டுள்ள மனோகரன் அப்பீல் செய்து கொண்டிருக்கிறான். அவனை விடுதலை செய்யும் பொறுப்பு முழுவதையும் என்னுடையது என்று எண்ணி அவனுக்காக நான் கேஸ் செலவு முழுவதையும் ஒத்துக்கொண்டிருக்கிறேன் என்றான். கண்ணீரை துடைத்துக் கொண்டு மாயா அவனை திகிலுடன் நிமிர்ந்து பார்த்தாள். மனோகரன் அப்பீல் செய்து கொண்டிருக்கிறானா? உங்களுக்கு அவன் மீது திடீரென்று அக்கறை ஏற்பட என்ன காரணம்? காதலில் உங்களுடன் போட்டியிட்டு தோற்றான் என்று அவன் மீது பச்சாதாபமோ என்று மிகவும் ஏளனமாக கேட்டுவிட்டு கோபத்துடன் தன் பற்களை கடித்து கொண்டாள் மாயா. அவளது மொழிகளை காதில் வாங்கிக் கொள்ளாது மிகவும் அசட்டையாக, அவன் நிரபராதி. தான் செய்யாத ஒரு கொலைக்காக ஒரு மனிதன் அநியாயமாக தூக்கிலே மடிவதற்கு நான் இதுவரை உதவி செய்து கொண்டிருந்தேனே என்று என் மனசாட்சி உறுத்துகின்றது. எப்பாடுபட்டாவது அவனுக்கு விடுதலை வாங்கி கொடுத்து விடுவது என்று தீர்மானித்து விட்டேன். இதனால் என் சொத்து முழுவதும் செலவானாலும் நான் பின்வாங்கப் போவதில்லை. மேலும் மனோகரனை என் சகோதரி விஜயா மிகவும் நேசிக்கிறாள். அவளுக்காகவும் நான் இது விஷயமாக பெரிதும் முயற்சிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்றான் நிதானமாக. மாயாவின் முகம் பயத்தில் வெளிரடைந்து போயிற்று. முகப்பூச்சு இல்லாததனால் கண்களை சுற்றியிருந்த கருவட்டங்களும் கன்னத்து சதை மீது தோன்றியிருந்த சுருக்கங்களும் தெளிவாக விளக்கு வெளிச்சத்திலே அவளது உண்மை வயதை பறையறிவித்துக் கொண்டிருந்தன. உங்கள் கடமை உணர்ச்சியை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். ஆனால் இதை பற்றி என்னிடம் வந்து கூறுவதன் நோக்கம்தான் எனக்கு இன்னமும் புலப்படவில்லை என்று இகழ்ச்சியாக மெல்ல சிரித்தாள் அவள். ஏன் நான் இவ்வளவு சிரமம் எடுத்துக்கொண்டு இங்கே வந்து உன்னிடம் இவைகளை தெரிவிக்கிறேன் என்பதை நீ அறிவாய். மனோகரன் நிரபராதி என்றால் குற்றத்தை செய்தது வேறு யாரோ ஒருவர் என்றுதானே அர்த்தம். அதனால் என்று தியாகராஜன் முடிக்கும் முன் மாயா சட்டக்கென்று ஆசனத்திலிருந்து எழுந்து நின்றாள். கோபத்தில் அவளது உடலும் நெஞ்சமும் ஒருங்கே நடுங்கின. கண்களில் நீர் லேசாக திரையிட்டு மறைத்து கொண்டது. நிறுத்தும், அதிகமாக ஏதேதோ பேசிக்கொண்டு போக வேண்டாம். நீர் எப்படிப்பட்ட வஞ்சகன் என நான் அறிந்து கொண்டு விட்டேன். மனோகரனுக்காக நீர் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். நீர் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். எனக்கு அக்கறை இல்லை. என்னை மறைமுகமாக பயமுறுத்த வேண்டாம். மனோகரன் நிரபராதி என்று விடுதலை செய்ய உங்களுக்கு செல்வாக்கு இருக்கலாம். அதே போல எனக்கு இந்த கேஸில் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்று எட்டு கோர்ட்டுகள் ஏறினாலும் நிரூபித்துக் கொள்ள சாமர்த்தியம் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று ஆத்திரத்துடன் கூறிவிட்டு அவனை பார்க்க விருப்பமற்றவள் போல் உள்ளே செல்ல திரும்பினாள். ஆசனத்தினின்று எழுந்த தியாகராஜன் கடைசியாக ஒரு வார்த்தை, எனக்கு நீ இதுவரை எழுதியுள்ள கடிதங்கள் அனைத்தையும் நான் நெருப்பிலிட்டு நாசப்படுத்தி விட்டேன். அவைகளை பற்றி நீ இனி கவலைப்பட வேண்டாம். இதுவரை உன்னிடம் காட்டி வந்த அன்பிற்கு பிரதியாக நான் உனக்கு ஒரு சிறு உதவி செய்ய விரும்புகிறேன். நீ பாரிஸ் நகரத்திற்கோ வேறு வெளிநாடு எங்கேனும் போக விரும்பினால் அதற்கு வேண்டிய பொருள் உதவியை எப்பொழுதும் கொடுத்து உதவ சித்தமாக இருக்கிறேன் என்றான் தியாகராஜன். நீரால் நிறைந்த கண்களால் அவனை ஏறிட்டு ஒரு முறை உறுத்து பார்த்த மாயாவுக்கு துக்கம் தொண்டையை அடைத்துக் கொண்டது. தயவு செய்து நீங்கள் இங்கிருந்து சீக்கிரம் சென்று விடுங்கள், அதுதான் நான் தங்களிடம் எதிர்பார்க்கும் கடைசி உதவி என்று இகழ்ச்சியாக பதிலளித்துவிட்டு உள்ளே வேகமாகச் சென்றாள் மாயா. இதுவரை சம்பாஷணையை ஒட்டு கேட்டுக்கொண்டு நின்ற சுபத்ரா அம்மாள், பாத்தியா, நான் அப்பவே சொன்னேனே, கடைசியில் கையை உதறி விடுவான், இவனை நம்பாதே என்றேன். நீ என் பேச்சை கேட்கவே இல்லை. அவன் எழுதியிருக்கும் கடிதங்களில் ஒன்றாவது உன்னை க கல்யாணம் செய்து கொள்வேன் என்று அவன் பிடிகொடுத்து எழுதியிருக்கிறானா? காலனா முதலில்லாது பல லட்சம் பணம் சம்பாதித்த வியாபாரி அல்லவா? அந்த வியாபார தந்திரத்தை உன்னிடமே காட்டிவிட்டான். அவனை சொல்லி என்ன, உனக்கு சாமர்த்தியம் போதாது என்று எரிந்து விழுந்தாள். ஆமா, எனக்கு சாமர்த்தியம் போதாது. அவன் ஜெயித்து விட்டான், நான் தோல்வியடைந்து போனேன். அதை நானே ஒப்புக்கொள்கிறேனே, நீங்க வேறு சொல்லிக்காட்ட வேண்டுமா என்று சீறி விழுந்த மகள் ஹாலின் மூலையில் மேஜையின் மீது வைத்திருந்த தியாகராஜன் புகைப்படத்தை எடுத்து ஆத்திரத்துடன் கீழே வீசி எறிந்தாள்.
கலகலவென்ற சப்தத்துடன் உடைந்து நாலாபுறமும் சிதறிய படத்தின் கண்ணாடியைப் போன்று மாயாவின் உள்ளமும் ஏமாற்றத்தினால் சுக்கல் சுக்கலாக உடைந்து போயிற்று. இனி இந்த ஜென்மத்தில் தியாகராஜனது அன்பு மீண்டும் கிட்டாது என்ற பயங்கர உண்மையை எண்ணி பார்த்தவள் துயரம் தாழாத சிறு குழந்தையைப் போல் தேற்றுவாரின்றி அழுதாள். காந்திமதியம்மாள் மரணமடைந்து ஒரு வருட காலம் மிகவும் விரைவாக ஓடிச் சென்று விட்டது. இந்த ஒரு வருட காலத்திலே தியாகராஜன், அமிர்தம் முதலியோரின் வாழ்க்கையில் பலவிதமான மாறுதல்கள் விரைவாக ஏற்பட்டன. தியாகராஜன் எடுத்துக்கொண்ட சிரமங்களினாலும் வக்கீல் துரைசாமியின் உறுதியான நம்பிக்கையினாலும் முயற்சியினாலும் மேல்கோர்ட்டில் செய்து கொண்ட அப்பீலில் மனோகரன் நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்டான். விடுதலையான சில தினங்களில் அவனுக்கும் விஜயாவிற்கும் திருமணம் எவ்வித ஆடம்பரமும் இன்றி எளிய முறையிலே சூரியகாந்தத்திலே அவர்களது குலதெய்வம் முருகன் சந்நிதியிலே நடந்தேறியது. திருமணத்திற்கு மோகனாவும் அவளது வீட்டவர்களும் வந்திருந்து சிறப்பித்தனர். தியாகராஜன் தங்கை மோகனாவின் கணவனுக்கு தனது கம்பெனியிலே ஒரு பெரிய வேலை போட்டு கொடுத்திருந்ததனால் கமலம்மாவுக்கு சம்பந்தி வீட்டவர்கள் மேல் ஏற்பட்டிருந்த தப்பு அபிப்பிராயம் மறைந்து விட்டிருந்தது. மோகனாவிற்கும் பிறந்த பெண் குழந்தைக்கு அவளது அத்தையின் பெயரை காந்தி என்று சுருட்டி
மகிழ்ந்தாள் என்றால் அவளுக்கு ஏற்பட்டிருந்த மனமாற்றத்தை பெரிதும் விவரிக்க வேண்டாம். தன் இரு பெண்களுக்கும் தக்க இடங்களில் விவாகம் செய்து வைத்த பின்பு அமிர்தம்மாளும் இனி உலகிலே தான் சாதிக்க வேண்டிய காரியம் ஒன்றும் இல்லை என்றதொரு உணர்வு ஏற்பட்டது. அண்ணன் இறந்து போனான். அதற்கு பிறகு காந்திமதியும் மறைந்து போனாள். சாவினது ஜாபிதாவில் மூன்றாவதாக எஞ்சியுள்ள தான் உலகினின்று மறைந்து போகும் முன் இதுவரை சேர்த்து வைத்த பாவ மூட்டைகளை உதறிவிட்டு சென்றால்தான் கதிமோட்சம் உண்டு என்று எண்ணி கலக்கம் அடைந்தாளால் தியாகராஜன் எவ்வளவோ வேண்டியும் அவள் காந்தி பவனத்தில் வாழ விரும்பாது மகனிடம் கொஞ்சம் பொருளை வாங்கி கொண்டு காசி யாத்திரைக்கு புறப்பட்டு விட்டாள். குழந்தையே, என்னை தடுக்காதே அப்பா. கையும் காலும் கண்ணும் நல்லா இருக்கும் போதே நான் காசிக்கு போயிட்டு வந்துடுறேன். ஒரு சமயம் என்னாலே அங்கிருந்து திரும்பி வர முடியாது போயிட்டா அதுக்காக நீ கொஞ்சமும் வருத்தப்படாதே. சத்தியம் என்பதற்காக சகலத்தையும் துறந்த ஹரிச்சந்திரன் காவல் காத்த புண்ணிய பூமியிலே சாவதற்கு மிகவும் கொடுத்து வச்சிருக்கணும். யமதர்மனே வந்து காவல் செய்த இடமானதாலே மரணம் என்பதன் பயமே கிடையாதுன்னு கோடிக்கணக்கான இந்துக்கள் நம்புகிறார்கள். அதனாலே நான் அங்கேயே செத்து போனால் உன் தாயார் பிறவி கடலை கடந்து விட்டால் என்னை நீ சந்தோஷப்பட்டுக்கொள். ஒரு சமயம் நான் திரும்பி வந்தால் காந்திமதிக்கு செய்தது போல கடைசி நிமிஷம் என் உடலை எடுத்து ஆடம்பரம் இல்லாமல் அடக்கம் செய்துவிடு. எனக்கு இனி வேற என்ன வேணும் என்றாள் நாத்தடுமாற உணர்ச்சி மிகுந்த குரலில். தன் மாற்றாந்தாயிடம் தியாகராஜனுக்கு எவ்விதமான பாசமும் அதுவரை இருந்ததில்லை என்றாலும் வயோதிகத்தினால் தளர்ந்து மரணம் ஒன்றையே எதிர்நோக்கி மகனிடம் விடைபெற்றுக் கொண்டு அவள் காசி யாத்திரை புறப்பட்ட பொழுது அவனது கண்கள் கலங்கிவிட்டன. அம்மா எங்களை விட்டு போகாதே என்று கூவி அழைத்து அவளை தழுவிக்கொண்டு அழ வேண்டும் போல் அவனது மனம் ஏக்கத்தில் துடித்தது என்றால் மிகையே இல்லை. அன்றைய தினம் சூரியகாந்தம் முழுவதும் தியாகராஜனை பற்றியேதான் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆற்றங்கரை ஓரமாக இருந்த மாந்தோப்பு மாளிகையை அவன் விலைக்கு வாங்கி பழுது பார்த்து வெள்ளையடித்து புதுப்பித்து சூரியகாந்தத்தில் பெண்கள் கல்வி முன்னேற்றத்திற்கு பாடுபட்டு கொண்டிருந்த சில பெரியோர்களுக்கு அதை நன்கொடையாக வழங்கியிருந்தான். நாகம்மாள் பெண்கள் பள்ளிக்கூடம் என்ற பெயர் சூட்டப்பட்ட அந்த கட்டிடத்தை சம்பந்த முதலியாரையே திறந்து வைக்கும்படி அவன் வேண்டிக் கொண்டிருந்தான். தொண்டு கிழவராகிவிட்ட போதிலும் நல்லதொரு காரியம் செய்கிறோம் என்ற மகிழ்ச்சியிலே யவ்வனத்தை திரும்ப பெற்றவர் போல் மிகவும் உற்சாகமாக வீட்டிலிருந்து நடந்து வந்து கட்டடத்தையும் திறந்து பொருள் கொடுத்து உதவிய தியாகராஜனையும் அதிலே படிக்கப் போகும் மாணவிகளையும் மனமாற வாழ்த்தினார் சம்பந்த முதலியார். விழாவிற்காக வந்திருந்த தமயந்திக்கும் தியாகராஜனுக்கும் அன்று இரவு முதலியார் வீட்டிலே பலமானதொரு விருந்து நடந்தது. பால் போன்றதொரு அழகிய நிலவு காய்ந்து கொண்டிருந்தது. ஆற்றங்கரையின் கல் மீது உட்கார்ந்து கொண்டு தமயந்தி சற்று தொலைவிலே ஆகாயத்தை நோக்கி கம்பீரமாக நிமிர்ந்து நின்ற நாகம்மாள் பெண்கள் பள்ளிக்கூடத்தின் கட்டடத்தை திரும்பி பார்த்துவிட்டு லேசாக பெருமூச்செறிந்தாள். அவளுடன் தனிமையிலே சில வார்த்தைகளை பேச வேண்டும் என்ற நோக்கத்துடன் தொடர்ந்து வந்திருந்த தியாகராஜன், நாகம்மாள் என்ற பெயரை ஏன் இந்த பள்ளிக்கூடத்துக்கு சூட்டினோம் என்பது இங்குள்ள பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது.
அத்தையின் கடைசி வேண்டுகோளை நான் நிராகரிக்கவே விரும்பவில்லை. எனக்கு ஏதாவது செய்ய விரும்பினால் இந்த ஊரில் பெண்கள் கல்வியில் முன்னேற ஒரு சிறு பள்ளிக்கூடம் கட்டிவை என்று அவர்கள் கடைசியாக என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். அந்த பள்ளிக்கூடத்திற்கு நாகம்மாள் என்ற பெயரை வைக்க வேண்டும் என்றும் தமது விருப்பத்தை தெரிவித்தார்கள். காந்திமதி என்ற பெயரை சூட்ட வேண்டும் என்று என் மனம் மிகவும் விரும்பினாலும் அத்தையின் வேண்டுகோளை புறக்கணிக்க முடியாது அந்த பெயரையே வைத்தேன் என்றான் மெல்லிய குரலில். இன்றைய விழா மிகவும் சிறப்பாக நடந்தது. இந்த ஆற்றங்கரை எனக்கு கடந்து போன ஒரு சம்பவத்தை நினைவூட்டுகிறது. குழந்தையாக நான் இருக்கையிலே என் கல்வியின் பொருட்டு வீட்டை விட்டு கிளம்பிய பெரியம்மா நடக்க முடியாது என்னை இங்கே இறக்கிவிட்டு சோர்வுடன் உட்கார்ந்து விட்டார்கள். என் கல்விக்காக அவர்கள் எவ்வளவு பாடுபட்டார்கள். அதையெல்லாம் எண்ணும் பொழுது என் மனம் மிகவும் வேதனைப்படுகின்றது. இப்பொழுது பெரியம்மா உயிருடன் இருந்தால் இந்த பள்ளிக்கூடத்தை கண்டு எவ்வளவு ஆனந்தமடைந்திருப்பார்கள் தெரியுமா? ராஜ், பெரியம்மாவை விட இனி தியாக புத்தியுள்ள பெண்களை நம் வாழ்விலே பார்க்க போகிறோமா? பதவி, பட்டம் இவைகள் மீது அவர்களுக்கு ஆசை சிறிதுமே இருக்கவில்லை. தன் பெயரை பள்ளிக்கூடத்திற்கு வைப்பதை விட உங்கள் வாழ்க்கையை துலங்கச் செய்த நாகம்மாள் பெயரையே வைப்பது பொருத்தம் என்று எண்ணி அவ்வாறு உங்களை கேட்டுக்கொண்டார்கள். அவர்களின் கடைசி விருப்பத்தை தாங்கள் பூர்த்தி செய்ததைக் கண்டு என் மனம் மிகவும் ஆறுதல் அடைகின்றது. நாகம்மாளுக்கு ஏற்பட்ட தீங்கை பற்றி பெரியம்மா அறியாமலேயே உயிர் துறந்தது மிகவும் நன்மையாயிற்று என்றாள் மிகவும் தாழ்ந்த குரலில். தமா, அப்படியானால் உனக்கு உண்மை தெரியுமா என வியப்புடன் கேட்டான் தியாகராஜன். உங்களுடைய மோட்டாரில் மோதுண்டு இருந்த பெண்மணியை யாரோ பிச்சைக்காரி என்றுதான் எல்லோரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். காயம்பட்ட பெண்ணின் முன் கரத்திலே நாகம்மாள் என்று பச்சை குத்தப்பட்டுள்ளது என்ற விவரத்தை பத்திரிகையில் படித்த உடனேயே அவளை பற்றி நான் விசாரிக்க ஏற்பாடுகள் செய்தேன். பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியே தப்பி வந்தவள் என்று அவளை பற்றிய மற்ற விவரங்கள் எனக்கு கிடைத்தன. அறிந்தோ அறியாமலோ தாங்கள் அவளுக்கு இழைத்த கொடுமையை எண்ணி நான் எவ்வளவு நாட்கள் துயரப்பட்டிருக்கிறேன் தெரியுமா என்றாள். தமா, என் ஆயுசிற்குள் அதற்கு ஈடாக நாகம்மாள் நினைவை சூரியகாந்தத்திலே என்றும் நீடித்திருக்க நிலைநாட்டி விடுவது என்று தீர்மானித்திருக்கிறேன். இந்த நாகம்மாள் கலாசாலையாக மாறி முடிவில் நாகம்மாள் பல்கலைக்கழகம் என்ற பெயரில் திகழப் போகிறது. அதை நீ பார்க்கப் போகிறாய். அப்பொழுதாவது நீ என்னை மன்னிப்பாய் அல்லவா தமா என்றான் உணர்ச்சி பொங்க நடுங்கும் குரலில். திடுக்கிட்டு திரும்பிய தமயந்தி, ராஜ், என்ன சொன்னீர்கள் என்று பதற்றமாக வினவினாள். ஆமாம் தமா, அத்தை, நாகம்மாள், சம்பந்த முதலியார் இவர்கள் எல்லோருமே என்னை மன்னித்து விட்டார்கள். ஆனால் நீ மட்டும் என்னை இன்னமும் மன்னிக்கவில்லை என்பதை அறிவேன். ஞாபகம் இருக்கிறதா? பல வருடங்களுக்கு முன்பு முதல் நாள் எங்கள் வீட்டிற்கு நீ வந்த சமயம் என்னிடம் எவ்வாறு நட்புரிமை கொண்டாய்? அப்பா செம்மையாக உதைத்ததனால் நோவு தாளாது விம்மி அழுது கொண்டிருந்த என்னிடம் என்ன கூறினாய்? நினைத்து பார். பையா, அழாதே என்றாய். அன்று என் உடல் அடியினால் நோவுண்டு இருந்தது. இன்று என் உள்ளம் நான் அனைவருக்கும் செய்த தீங்குகளை எண்ணி நோவுற்று வேதனையில் துடிக்கின்றது. தமா, என்னை மன்னித்தேன் என்று சொல் என்று மூச்சு விடாது தனது மனத்திலே அதுவரை அடக்கி வைத்திருந்த எல்லாவற்றையும் கூறி முடித்த அவன் அவளது இரு கரங்களையும் எடுத்து முக முகத்திலே பதித்து கொண்டு விம்மினான்.
மிக்க மனவளர்ச்சி அடைந்த தமயந்தி, ராஜ், நடந்தவைகளை நாம் மறந்து விடுவோம். இதோ என்னை பாருங்கள் என அவன் முகத்தை நிமிர்த்தி கண்ணீரை தன் கரங்களினால் துடைத்தாள். தமா, சூரியகாந்தம் தான் நம்மை முதல் முதலில் நண்பர்களாக ஆக்கியது. அதே சூரியகாந்தம் இன்று நம்மை மறுபடியும் ஒன்று சேர்க்கட்டும். கடந்த ஒரு வருடமாக உன்னை நான் கேட்கும் அதே கேள்வியை இன்று கடைசி முறையாக கேட்கப் போகிறேன். இவ்வளவு முறைகளும் மறுத்தது போல் இன்று நீ மறுத்தாயானால் என்னை நீ மன்னிக்கவில்லை என்றுதான் அர்த்தமாகும். தமா, என்னை நீ மணந்து கொள்வாயா என்றான் துக்கத்திலே தடைப்பட்ட மெல்லிய குரலில். நதியையே நோக்கி கொண்டு தமயந்தி மௌனமாக இருப்பதை கண்ணுற்ற தியாகராஜன், தமா, எப்பொழுதும் சொல்கிற முடியாது என்ற பதில்தானா இப்பொழுதும் என்று மிகவும் ஏக்கத்துடன் கேட்டான். நெற்றி மீது கலைந்து விழுந்த அவனது சுருண்ட கேசத்தை தன் விரல்களால் மெல்ல ஒதுக்கிவிட்ட தமயந்தி, ராஜ், ரொம்ப நேரமா நாம் இங்கே தனித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். தாத்தா அங்கே நமக்காக விழித்து கொண்டு காத்திருப்பார். வாருங்கள் போகலாம் என்றாள். நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிடு சீக்கிரம். இந்த சந்தோஷ சமாசாரத்தை முதலியாருக்கு நாம் இப்பொழுதே தெரிவிக்கலாம் என்றான். நாகம்மாள் பள்ளிக்கூடத்தை நம் வாழ்நாளிலேயே நாகம்மாள் கலாசாலையாக்கி விடுவோம். அதை பல்கலைக்கழகமாக்கும் பொறுப்பை நமது சந்ததியர்கள் எடுத்துக்கொள்ளட்டும், சரிதானே என்று கூறிவிட்டு மெல்ல சிரித்த தமயந்தி தியாகராஜனது கரத்தை ஆதரவாக பிடித்து கொண்டு எழுந்திருந்தாள். மேக படலத்திலிருந்து வெளிவந்த பூர்ணிமை சந்திரம் அது சமயம் மிகவும் பிரகாசமாக வானவீதியில் ஒளி வீசிக் கொண்டிருந்தது.
கதையின் இறுதி பாகம் முற்றிற்று. இனி அடுத்த கதையில் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.